செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்கும் இங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கு மிக அற்புதமான ஒரு நாளை நோக்கி நாம் இருக்கிறோம். திருவண்ணாமலையிலே கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு காலையில் பரணி தீபமும் மாலையில் அண்ணாமலையார் கார்த்திகை தீபமும் ஏற்ற இருக்கிற ஒரு அற்புத பெருவிழாவை எதிர்நோக்கி நாம் எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே சிவ அம்சமாக வந்து அமர்ந்திருக்கிற மலைகள் இரண்டு. ஒன்று பனி சூழ்ந்து குளிரோடு இருக்கிற இமயமலை வடக்கே இருக்கிறது. இன்னொன்று தீப்பிழம்பாக தீபச்சுடராக நெருப்பு பிழம்பாக இருக்கிற மலை அண்ணாமலை தெற்கிலே இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைந்த பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேருகின்ற நேரத்திலே நம்முடைய அண்ணாமலையாரினுடைய மலை உச்சியிலே தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் எல்லோரும் பார்க்க இருக்கிறோம். திரு அண்ணாமலை பெரிய சிறப்பிற்குரிய ஒரு தலம். நினைத்தாலே முக்தி என்கிற ஒரு பெருமை திருவண்ணாமலைக்கு இருக்கிறது. நான் நிறைய முறை யோசிக்கிறது உண்டு, அது என்ன நினைச்சாலே எப்படி முக்தி, திருவண்ணாமலைக்கு அப்படி ஒரு பெருமை அப்படின்னு யோசிச்சா, முக்தி அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஆன்மா அதுகிட்ட இருக்கிற வினை, இந்த வினைகள் எல்லாம் ஒழிஞ்சாதான் நமக்கு முக்தி கிடைக்கும். அப்ப திருவண்ணாமலை அதை நினைச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும்னா நம்ம வினையெல்லாம் ஒழிஞ்சாதான் முக்தி கிடைக்கும். அப்ப திருவண்ணாமலையை நினைச்சா வினையெல்லாம் அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டா, நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அவர் பாடுகிற தேவார பாடலிலே ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் என்று பாடுகிற போது அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே என்று பாடுகிறார். இந்த பாட்டுடைய வரியை கவனிச்சிங்களா? அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே என்று சொல்லுகிறார் ஞானசம்பந்த பெருமான். அண்ணாமலையை யார் தொழுகிறார்களோ அவர்களுடைய வினை வழுவா வண்ணம் அரும் என்று சொல்கிறார். அப்படின்னா என்னன்னா, நம்ம எல்லாம் ஒரு வேலை செஞ்சோம்னா ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக்ஸ் அதில் பண்ணிடுவோம், விட்டுருவோம், சில குறைகள் இருக்கும் ஒரு வேலை செஞ்சோம்னா. ஆனால் ஞானசம்பந்தர் சொல்லுகிறார், அண்ணாமலையை தொழுதால் வழுவா வண்ணம், அதாவது எந்த குறையும் இல்லாமல் எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் நம்ம வினையெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப துல்லியமாக அறுத்தெறிகிற பெரிய பக்குவம் நிறைந்த மலை இந்த அண்ணாமலை என்று சொல்லுகிறார். அண்ணாமலையன் அண்ணா போற்றி என்று திருவாசகத்திலே மணிவாசகப் பெருமான் தொழுத பெருமைக்குரிய ஒரு மலையாக இந்த திருவண்ணாமலை இருக்கிறது.
அது ஒரு காந்த மலை. ஒரு முறை போனோம்னா திரும்ப திரும்ப போகணும்னு நம்மளை அழைத்து கொண்டே இருக்கிற ஒரு காந்த மலை. அது ஏகாந்த மலை. ஒரு ஒரு முறை போகிற போதும் நமக்கு சலிப்பே இல்லாம திரும்ப திரும்ப பார்க்கிற போதும் பார்த்து கொண்டே இருக்கணும்னு தோன்றக்கூடிய ஏகாந்த மலை. காந்த மலையாகவும் ஏகாந்த மலையாகவும் இருக்கிற சிறப்பு திருவண்ணாமலைக்கு இருக்கிறது. திருவண்ணாமலையினுடைய ஊருக்கு அண்ணாமலைன்னு பேரு. அந்த ஊரிலே இருக்கிற மலைக்கு அண்ணாமலைன்னு பேரு. அந்த மலையோடு இருக்கிற திருக்கோயிலில் இருக்கிற இறைவனுக்கு அண்ணாமலைன்னு பேரு. ஊருக்கும் மலைக்கும் சாமிக்கும் ஒரே பேருனா அது அண்ணாமலைங்கிற பேரு தான். அந்த பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அண்ணுதல் என்றாலே தமிழிலே தொடுதல் என்று அர்த்தம். யாராலும் தொட முடியாத மலை என்பதால் அவருக்கு அண்ணாமலை என்று பெயர். அது என்ன யாராலும் தொட முடியாத மலைனா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கதைதான். தங்களிலே யார் பெரியவர் என்கிற ஆணவம் மிகுதிப்பட்டு பிரம்மனும் திருமாலும் ஒருவருக்கொருவர் சண்டையிடும்போது என்னுடைய அடியையோ முடியையோ யார் தொடுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று சிவப்பரம்பொருள் சொன்னபோது அன்னப்பறவையாக மாறி பிரம்மன் முடியை பார்ப்பதற்கும் பன்றி அவதாரம் எடுத்து பெருமானினுடைய திருவடியை பார்ப்பதற்கு திருமாலும் பயணப்பட்டு இருவருமே தோற்று போனார்கள். இப்படி மாலும் அயனும் தொட முடியாத மலையாக இருப்பதாலேயே அந்த மலைக்கு அண்ணாமலை என்கிற ஒரு பெயர் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போலத்தான் அண்ணாமலை உடனுரை அம்பாளுக்கு என்ன பேர் தெரியுமா? உண்ணாமுலைன்னு பேர். ஏன்னா அவ ரெண்டு புள்ள பெத்தா, அழகா விநாயக பெருமான், ரொம்ப அழகா முருகப்பெருமான் பெத்தாலும் எந்த குழந்தைக்கும் அவள் தன்னுடைய முளையிலே இருந்து பால் கொடுத்தவள் இல்லை என்பதாலே அவளுக்கு உண்ணாமுலை என்று பெயர். யாரும் நெருங்க முடியாது இருக்கிற அண்ணாமலையும் யாருக்கும் பால் கொடுக்காத முளை கொண்ட உண்ணாமுலையும் உடனாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கிற அற்புத பூமி அந்த திருவண்ணாமலை. இன்றைக்கு தீபம் ஏற்றப்படுகிறது. நீங்க எப்பயாவது தீப திருவிழாவிலே தீபம் ஏற்றுகிற போது ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? ஒரு பக்கம் மேலே உச்சியிலே தீபம் ஏற்றப்படும், இன்னொரு பக்கம் கோயிலின் உள்ளே இருந்து அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமானும் பார்வதியும் ஒன்றாக வந்து ஒரு பெரிய ஒரு ஆனந்த திருக்கூத்தை ஆடி அந்த தீபத்தை பார்த்து விட்டு போவது போல ஒரு காட்சி செய்வார்கள். ரொம்ப சாதாரணமா நம்ம ஒரு புராண செய்தியா இதை பார்த்தோம்னா இந்த ரெண்டுத்துக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கான்னா வெளிப்படையா பார்த்தா எந்த சம்பந்தமும் இல்லை. தீபம் ஏற்றப்படுவதற்கு என்ன காரணம்? மாலுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னை தொட முடியாதபடி தீப்பிழம்பாக நின்ற அந்த பிழம்பு மலையாகி இறுகி போனதால் அதை நினைவு கூறும் வண்ணமாக அந்த மலையிலே நாம் தீபத்தை ஏற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள்.
ஆனால் இங்கே அர்த்தநாரீஸ்வரராக மாதுருபாகனாக இறைவன் வருவதற்கு காரணம் வேறு ஒரு கதை இருக்கிறது. காஞ்சிபுரத்திலே இறைவனை மண்ணாக செய்து வழிபட்டிருந்த போது பார்வதியை சோதிப்பதற்காக இறைவன் ஒரு பெரிய ஆறை ஓட வைத்த போது தன்னை விட தன் பெருமானை காக்க வேண்டும் என்று அவனை ஆறத் தழுவி கட்டி அணைத்தாள். ஏலவார் குழலி ஏகம்பத்துறை எம்மான் பெருமான் என்று நாம் காஞ்சிபுரத்திலே வழிபடக்கூடிய தலம் நமக்கு தெரியும். அப்ப பெருமான் கேட்டார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னப்போ அம்பாள் சொன்னால், எனக்கு உங்கள ஒரு பாதி வேணும், நான் உங்கள ஒரு பாதி ஆகணும்னு கேட்டப்போ சிவபெருமான் அதை அங்க தரல, காஞ்சிபுரத்துல அந்த பெருமையை அம்பாளுக்கு தரல. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ திருவண்ணாமலை வா, என்னை வந்து தொழு, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்யறேன்னு சொன்னார். இங்கிருந்து உமையம்மை திருவண்ணாமலை சென்றார். அந்த மலையே சிவனாக நினைத்து அந்த மலையை வலம் வந்தார். வலம் வந்து தொழுத காரணத்தினாலே தன்னில் ஒரு பாதியை சிவபெருமான் உமையம்மைக்கு கொடுத்தார். தன்னில் ஒரு பாதியை கொடுத்த காரணத்தாலேயே அர்த்தநாரீஸ்வரராக இறைவன் வெளியே வந்து நமக்கு காட்சி கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பக்கம் நம்ம ஒரு கதை படிக்கிறோம். திருமாலுக்கும் பிரம்மாவுக்குமான ஒரு பெரிய போட்டியிலே ஆதி அந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதி சுடர் நான், என்னை யாரும் தொட முடியாது என்பதை சொல்வதற்கான அடையாளம் திருவண்ணாமலையிலே ஏற்றப்படக்கூடிய தீபம். அம்பாள் பக்தியோடும் காதலோடும் தன்னை வலம் வந்து தொழுததால் தன்னில் ஒரு பாதியையே கொடுத்ததற்கான அடையாளம் அர்த்தநாரீஸ்வரம். இந்த இரண்டும் ஒரு சேர நடைபெறுகிற காட்சி, இந்த இரண்டு பேரையும் ஒரு சேர நாம் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு காட்சி தான் நாம் பார்க்கிற இந்த தீப திருநாள். வெவ்வேறு புராணங்களாகிய இந்த இரண்டும் ஒன்றாக இன்றைக்கு நடப்பதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் களம் களமாக நடக்கிற சடங்கு சம்பிரதாயங்கள்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவ கதை இருக்கிறது. அதை நாம் எல்லோரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பெருமாள் என்று நாம் பொதுவிலேயும் பிரம்மா என்று பொதுவிலேயும் நாம் சாதாரணமாக சொல்லுகிற புராண செய்திகளை கடந்து கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா, பிரம்மா ஒரு தத்துவம், திருமால் ஒரு தத்துவம். பிரம்மா நமக்கு என்ன தத்துவத்தை சொல்றாரு? அவருக்கு 4 முகம், அதாவது அவருக்கு எல்லா திசைகளிலும் பார்வை இருக்கிறது என்ற அர்த்தம். எவன் ஒருவன் ஒருமையோடு ஒரு முகத்தோடு இறைவனை வழிபடாமல் எல்லா திசைகளிலும் தன் சிந்தனைகளை போக்கி ஒருமைப்படாமல் இருக்கிறானோ அவனுக்கு ஒருபோதும் இறைவனை தொடக்கூடிய, இறைவனை பார்க்கக்கூடிய, இறைவனை அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்காது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான்முகனுடைய கதை வருகிறது. திருமால், மால் என்றால் தமிழிலே மயக்கம் என்று அர்த்தம். யார் ஒருவர் உலகியல் மயக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் இறைவனுடைய திருமேனியை தொடவோ பார்க்கவோ தரிசனம் செய்யவோ பேறு கிடைக்காது என்பதற்கான சாட்சிதான் திருமால். அப்ப மாலும் அயனும் தொட முடியாது என்றால் அதற்கு புராணத்தை தாண்டி தத்துவமாக என்ன இருக்கிறது என்றால், யார் ஒருவர் ஒருமையோடு இல்லையோ, யார் ஒருவர் உலகியல் மயக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களால் இறைவனை தொட முடியாது என்பதற்கான அர்த்தம்தான் திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபத்திற்குரிய பெருமை. அப்போ அதே நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் ஏன் வருகிறார் என்றால், யார் ஒருவர் நான் என்கிற ஆணவம், என்னால் தான் முடியும் என்கிற ஒரு பெரிய ஒரு அகம்பாவம், இதெல்லாம் இல்லாமல் இறைவனை யார் ஒருவர் மனதார நினைத்து தொழுது அடியை முடியை தேடாமல் அவனை சுற்றி வந்து வலம் வந்து வணங்குகிறார்களோ அவர்களை தொட அல்ல, பார்ப்பதற்கு அல்ல, தன் உடலில் ஒரு பாதியை கூட கொடுப்பார் என்பதை சொல்வதற்காகத்தான் அர்த்தநாரீஸ்வரரும் அந்த நேரத்திலே வருகிறார். நீங்கள் தீபம் ஏற்றுகிற போது இரண்டு விஷயங்களை பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் ஆதி அந்தமில்லாது யாரும் தொட முடியாத தீப்பிழம்பு, இன்னொரு பக்கம் பக்தியால் காதலால் ஒரு பாதியை வாங்கி வந்திருக்கிற மாதொருபாகனாகிய உமையம்மை அர்த்தநாரீஸ்வரம். நீங்கள் தூரத்திலிருந்து தொட முடியாத இறைவனை பார்க்க போகிறீர்களா, அல்லது இறைவனோடு ஒரு பாகமாக காதலாகி கலக்கக்கூடிய மாதொருபாகனாக இருக்கப் போகிறீர்களா என்று உங்களை நீங்களே கேள்வி கொண்டு சிவபரத்துவத்தோடு நீங்கள் ஒன்றாக இணைய வேண்டிய ஒரு பெரிய தத்துவத்தை தான் நமக்கு இந்த தீபத் திருவிழா காட்ட இருக்கிறது. தீபச்சுடர் திரு அண்ணாமலையிலே ஏற்றிய போது நாம் எல்லோரும் மனதிலே நினைக்க வேண்டும், இறைவா உன் ஆதியையோ உன் அந்தத்தையோ தொடக்கூடிய ஆணவமோ அகம்பாவமோ எனக்கு இல்லை. உன் மலையை நீயாகவே நினைத்து வளமாக வந்து தொழுதேத்துகிறேன். உன்னில் ஒரு பாதியாக கலக்கின்ற ஒரு பெரும்பேறு மட்டும் எனக்கு கொடுத்தாலே போதும் என்று யார் ஒருவர் பக்தியாக நினைக்கிறார்களோ அவர்களுக்கு தன்னில் ஒரு பாதியையே தருவான். அவ்வளவு ஏன், தன்னையே தருவான் பெருமான் என்பதை சொல்லக்கூடிய அற்புதமான திருவிழாதான் இந்த தீபத் திருவிழா. எல்லோரும் திருவண்ணாமலை செல்லுங்கள், எல்லோரும் திருவண்ணாமலை வாருங்கள். அண்ணாமலையாரை மலையாக நிற்பவரை வளமாக வந்து தொழுவோம். ஆதி அந்தமில்லாத அருட்பெருஞ்சோதியாக இருக்கிற இறைவனுடைய திரு உச்சியில் ஏற்றிய தீபத்தை கண்ணார வழிபடுவோம். அர்த்தநாரீஸ்வரராக வந்து நமக்கு காட்சி தரக்கூடிய பெருமானை வணங்கி உமையம்மையே நமக்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக நினைத்து இறைவனை வணங்கக்கூடிய ஒரு பேர் ஆவலையும் பெரு அவாவையும் நமக்குள்ளே நாம் உண்டாக்கி கொள்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள், அண்ணாமலை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.